ஸோ பிரசன்னம் மூலியமா இந்த திருமண வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுமே கணிக்க முடியுமா?
கேள்வி கேட்டவங்களுக்கு நம்ம பிரசன்னம் சொல்லி அது நடந்துச்சா இல்லையா நிறைய அனலைசேஷன் பண்ணி தான் நம்ம இதை வந்து மீடியாவில் சொல்கிறோம். என்ன காரகம் உறவு கவிப்பில் இருக்கோ அதை வச்சு இவங்க இந்த காரணத்து மூலயமா தான் அவங்க திருமணம் வேண்டாங்கிறாங்க. அப்போ இங்கே உதயம் வந்து ஆணாகவும் ஆருடத்தை பெண்ணாகவும் எடுக்கிறோம். இப்போ இங்கே உதயத்திலே கவிப்பு இருந்துச்சு, அந்த ஆணுக்கு திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு விருப்பம் இல்லை, அதே போல் இந்த பெண்ணுக்கு அந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லலாம். நீச்ச சந்திரனாக இருந்தால் விடோ பொண்ணோட அந்த பையனுக்கு பழக்கம் ஏற்படும். இந்த மாதிரிலாம் வச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை நம்மளால் சொல்ல முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், வாஸ்து, ஆன்மீகம் அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
Astro Tamizha நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரிராஜ் வந்திருக்கேங்க.
இப்போ ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கணிப்புகள் இருக்குது. இப்போ ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தா அதுக்குண்டான பலன்கள் எல்லாமே சொல்லுவாங்க. பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தால் அதற்கான தீர்வுகள் இதெல்லாமே வந்து பார்க்குறது உண்டு. ஸோ நீங்கள் வந்து பிரசன்னம் மூலியமாக நிறைய நேயர்களுக்கு வந்து அவங்களோட பிரச்சனைகளை வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இதில் குறிப்பாக ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி கணிச்சு சொல்கிறீங்க? நேயர்களுக்கு இது வந்து எப்படி அவங்களோட பிரச்சனைக்கும் இதுக்கும் சிங்க் ஆகுது? ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஜாதகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பிறந்த நேரத்தை வச்சு அந்த நேரம் வான்மண்டலத்தில் என்ன கிரகங்கள் இருக்காங்களோ அதை வச்சு நம்ம கணிக்கிறது தான் ஜாதகம். ஆனால் அந்த பிரசன்னங்கிறது அப்படி இல்லை. அதாவது அந்த ஜாதகங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு வந்து டைம் கூட மிஸ் ஆகலாம். அவங்க பிறந்த நேரம் ஒன்றா இருக்கும், அவங்க டாக்டர் சொன்ன நேரம் ஒன்றா இருக்கும். ஆனால் அந்த பிரசனங்கிறது அப்படி இல்லை. நம்மள்கிட்ட அவங்க என்ன பிரச்சனைக்கு கேள்வி கேட்குறாங்களோ அவங்க கேட்குற நேரத்தில் நம்ம டயத்தை வச்சு நம்ம எடுக்கிறது அந்த பிரசனம். அப்படிங்கிறப்ப இது நூறு பர்சன்ட் அவங்களுக்கு பலன் அழகாகவே சொல்ல முடியும். அவங்க பிரச்சனைக்கு தீர்வு எஸ் ஆர் நோ, நடக்கும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா தினமாக ஜாதகம் பார்க்குறாங்க அப்படி இல்லை. அதாவது பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் பார்ப்பாங்க. அதாவது அப்படி இல்லாட்டி இப்போ இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்தந்த ராசிக்கு இந்தந்த பலன்கள் அப்படின்னு சொல்லலாம் சொல்கிறாங்க. சனி பெயர்ச்சி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படிலாம் நடக்குது இல்லையா? அப்போ அந்த நம்ம ஜாதகத்தை போய் பார்க்கலாம், நம்மளுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் இந்த பிரசனங்கிறது அப்படி இல்லை. என்னன்னா ஒரு கேள்வி உதயமாகுதுன்னா அந்த நேரத்துக்கு நம்ம ஒரு பிரசனை பண்ணால் அந்த பிரசனம் அவங்களுக்கு நூறு பர்சன்ட்டு அவங்க மனசில் நினைக்கக்கூடிய விஷயத்தை அது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத மிக அழகாக துல்லியமாக சொல்லலாம். அதாவது பொதுவாகவே இந்த ஜோதிடமாக இருக்கட்டும், பிரசனமாக இருக்கட்டும், வாக்குங்கிறது முக்கியம். இப்போ முந்தி காலத்தில் எப்படி அவங்க பிரசனம் பார்த்தாங்க? அதாவது காலப்போக்கில் வழிப்போக்கில் போகிறப்ப ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னா இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் நம்மள்ட்டையே கேள்வி கேட்குறப்ப அந்த நேரத்தில் அந்த இடத்துல இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு அந்த இடத்துல என்னென்ன நிகழ்வு நடக்குது அதை வச்சு அவங்க நல்ல கேள்வியா இல்லை அவங்களுக்கு ந நல்ல பலன் பாசிட்டிவாக நடக்குமா இல்லை நெகட்டிவாக நடக்குமா அப்படிங்கிறத அழகாக நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இந்த பிரச்சனை வந்து முந்தி காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு. காலப்போக்கில் அவங்க கேள்வி கேட்குற நேரத்தை வச்சு அவங்க கேள்வி கேட்குற திசையில் அதுக்கு எதிர் திசையில் வரக்கூடிய அந்த நிகழ்வை வச்சு அவங்க பிரசனம் சொல்லிக்கிருந்தாங்க. இது காலப்போக்கில் என்ன பண்ணாங்க, அதாவது ஒன்பது கிரகங்களை எட்டு கிரகங்களாக வடிவமைச்சாங்க. அதாவது உள்கட்டத்தில் எப்பயும் போல் கோச்சாரத்தில் இருக்கிற ஒன்பது கிரகங்கள் அதே தான், வெளிக்கட்டத்தில் ஒரு எளிய கணக்கு மெத்தட் இருக்குது. அப்போ அந்த மெத்தடை வச்சு அந்த கிரகங்களை ஒன்பதுங்கிறத ராகு கேதுக்களை சேர்த்து எட்டாக வடிவமைச்சாங்க. அப்போ எட்டு ஜாமக்கோள்கள். இப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இல்லையா? அப்போ பகல் பன்னெண்டு மணி நேரம், இரவு பன்னெண்டு மணி நேரம். அப்போ இங்கே ஒரு ஜாமம் அப்படிங்கிறது ஒன்றரை மணி நேரம். பகல் பன்னெண்டு மணி நேரத்துக்கு எட்டு கிரகங்களை ஒன்றரை ஒன்று ஜாமமாக பிரித்தாங்க. இதே போல் தான் இரவுக்கு. இந்த மாதிரி வடிவமைச்சதான் இந்த ஜாமக்கோள் கிரகங்கள், ஜாமக்கோள் பிரசன்னம். அப்போ இந்த பிரசன்னத்தில் மெயினாக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது யார் யார் அப்படின்னா, உதயம்ங்கிறது ஒன்று. அந்த உதயம்ங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு உதயம், பன்னெண்டு கட்டத்தை வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு உதயம். இதெல்லாம் ஆருடம். இந்த ஆருடம்ங்கிறது தான் மிக மிக முக்கியம். பிரசனங்கள்ங்கிறது முப்பத்தாறு வகையான பிரசனங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு கோச்சாரத்தை வச்சு பிரசனம் பார்ப்போம், வெற்றிலை பிரசனம், இப்படி அவங்க வாங்கிட்டு வர வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறது, சோழி வச்சு பிரசனம் பார்க்குறது, இப்படி பல மெத்தடுகள் இருக்குது. ஆனால் இந்த வெற்றிலை பிரசனம், சோழி பிரசனம் இதுக்கெல்லாம் வந்து காலம் நேரங்கிறது மிக மிக முக்கியம். ஆச்சார அனுஷ்டானங்கிறது மிக முக்கியம். ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே பிரசனம் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி விதிமுறைகளாக இருக்குது. இந்த ஜாமுக்கள் பிரசனங்கிறது அப்படி இல்லை. அப்போ இந்த ஒரு மணி நேரத்துக்கு உதயமாகுதா, இந்த ஆருடங்கிறது ஐந்து ஐந்து நிமிடத்துக்கு ஒருக்கா ஆருடம் மாறும். அப்படிங்கிறப்ப இப்போ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இப்போ இதே ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, அப்போது இந்த ஆருடமும் கவிப்பும் மாற்றம் ஏற்படும். அதனால் அந்த ஐந்து ஐந்து நிமிஷம் மாற்றம் ஏற்படுறதுனால அழகாக அவங்களுக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா கேட்குறவங்களுக்கு அழகாக நம்மளால் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி நிறைய நம்ம ஜாமக்கோள் பிரச்சனை மூலயமா பலன் சொல்லி நிறைய வெற்றியுமே கண்டிருக்கோம். அதுதான் உண்மை. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பிரசனமும் நம்ம ஜாதகமும் க அப்படியே ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆகும். ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட என்ன கேள்வி கேட்கலான்னு நினச்சி நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகுறாங்களோ அந்த நேரத்துக்கு நம்ம ஒரு பிரசனம் போட்டோம்னு வைங்களேன், கண்டிப்பாக அவங்க இந்த கேள்விக்கு தான் வந்திருப்பாங்க அப்படின்னு நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். அதாவது அவங்க தசாபுத்திகளும் அதுக்கு சப்போர்ட் செய்யும், அப்படி இல்லாட்டி கோச்சாரமும் சப்போர்ட் செய்யும். இப்போ ஒருத்தர் வந்து குழந்தைய பற்றி நம்மள்ட்ட கேள்வி கேட்க வர்றாங்க அப்படின்னா இங்கே உதயமும் ஆறிடமும் ஐந்தாம் இடமாக நம்மளுக்கு சுட்டி காட்டும். அப்படி இல்லாட்டி உதயத்தை நோக்கியோ ஆருடத்தை நோக்கியோ குரு பகவான் வருவார். ஏன்னா இப்போ நம்ம ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குது. அதே போல் பன்னெண்டு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குது. கிரகத்தோட காரகத்துவம் பன்னெண்டு வீட்டோட காரகத்துவத்தை நல்லா தெரிஞ்சிருந்தாலே போதும், அவங்க என்ன கேள்விக்கு நம்மளை தேடி வந்துடுவாங்க, வந்திருக்காங்க, வருவாங்க அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். இது நடக்குமா நடக்காதா, அதுதான் அதோட ரிசல்ட்டு. அப்படிங்கிறப்ப அவங்க உள்ள நுழையிறப்ப இவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். சரி, வந்துட்டாங்க, அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அது நடக்குமா நடக்காதா, இதில் வந்து மெயின் வந்து செயல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கவிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். அப்போ இங்கே எப்படி ஆருடம் ஐந்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறுதோ அதே போல் கவிப்பும் ஐந்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறும். அப்போ அந்த செயல் அவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா அவங்க கேள்வி கேட்ட காரக உறவோ அல்லது கேட்ட ஆதிபத்தியத்தையவோ அந்த பாவகத்தவோ அந்த கவிப்பு சம்மந்தப்படாமல் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயம் நடக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம்னா, வீடு நான் கட்டுவேனா வாங்குவேனா அப்படின்னு கேட்க வராங்கன்னு வைங்க. அப்போ அந்த நாலாம் இடத்துல கவிப்பு இருந்தாலும் அந்த உதயம் ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உதயத்துக்கு நாலு கூடிய வரையும் கவிப்பு கவிச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு தற்போது இப்போ வீட்டை பற்றி உங்களுக்கு சிந்தனை வேண்டாம், இன்னும் ஒரு ஆறு மாத காலங்கள் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்காம் இடத்த இடத்துலையும் நான்காம் அதிபதியையும் வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரனையும் அல்லது செவ்வாய் பூமிக்கு காரக கிரகமான சுக்கிரனையும் கவிப்பு கவிக்காமல் இருந்துச்சுன்னா தாராளமாக அவங்க வீடு வாங்கலாம். இதுதான் இந்த ஜாமக்கோல் பிரசனத்தோட மெத்தட். இப்போ ஒருத்தர் தொழிலை பற்றி கேள்வி கேட்குறாங்க. பொதுவாகவே நம்ம கேள்வி கேட்குறப்ப உதயாதிபதி நல்ல பலமாக இருக்கணும். தொழிலை பற்றி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த உதயாதிபதினு சொல்லக்கூடியவர் போய் உச்சத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவங்க அழகாக தொழில் பண்ணுவாங்க. தொழில் அவங்க சிந்தனையே தொழில் சிந்தனையாக இருக்கும், நீங்கள் தாராளமாக செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே உதயாதிபதி நீச்சத்தில் இருந்தாருன்னு வைங்களேன், அப்போ அவங்களால அந்த தொழில் செய்யறதுக்குண்டான தகுதி அவங்கள்ட்ட இல்லை. தகுதிங்கிறத விட மெயினாக அவங்க அதுக்கு தகுதியான ஆளாக இல்லை, அவங்களோட ஆசை மட்டும் மனசில் எழுது. அப்போ நம்ம என்ன சொல்லணும், இந்த தொழில் இப்போ வந்து உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய நேரம் இல்லைங்க, நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழித்து நம்ம வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்போ ரெண்டாம் இட உதயத்திலே கவிப்பு இருந்தாலும் கண்டிப்பாக இவங்க இப்போ தொழில் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இதே இது ரெண்டாம் இடத்துல கவிப்பு இருந்தாங்க வைங்களேன், அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது இந்த தொழிலுக்கு தேவையான போதுமான அளவு பண வசதி அவங்கள்ட்ட இல்லை. அவங்களே சொல்லாமல் நம்ம கண்டுபிடிக்க முடியும். உங்கள்கிட்ட இப்போ தொழில் நீங்கள் மனசில் ஆசை இருக்கும் தொழில் செய்யலான்னு, ஆனால் அதுக்கு தேவையான பண வசதி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். அல்லது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சப்போர்ட் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் தானே குடும்பம், தனம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதனால அந்த குடும்பத்தில் உள்ளவங்க இந்த தொழிலுக்கு சப்போர்ட் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே மூணாம் இடத்துல கவிப்பு அப்படிங்கிறப்ப இவங்களோட முயற்சி அங்கே தடைபடுது அப்படின்னே சொல்லலாம். இல்லை அவங்க இளைய சகோதரர்கள் இந்த தொழில் அவங்க வேண்டாங்கிற அவங்களோட பதிலை சொல்லுவாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இப்போ இவங்க நான் வீட்டிலே இருந்து தொழில் செய்யலாமா, இல்லை வீட்டிலேயே ஒரு ஷாப் வைக்கலாமா, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க இல்லையா? அப்போ அங்கே நாலாம் இடத்துல கவிப்பு இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இதே ஐந்தாம் இடத்துல கவிப்பு இருந்துச்சுன்னா வைங்களேன், அந்த குழந்தைகள் இந்த தொழிலுக்கு அவங்க சப்போர்ட் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது. அதே போல் ஆறாம் இடத்துல கவிப்பு அப்படிங்கிறப்ப இவங்க தொழிலுக்கு உண்டான எக்ஸ்போர்ட் இவங்களால போட முடியாது. ஆறாம் இடம் தான் வேலை, அப்போ வேலை வந்து இவங்க செய்ய முடியாது. ஏழாம் இடத்துல கவிப்பு இருந்தால் கண்டிப்பாக இவங்க மனைவி வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அல்லது இவங்க கூட்டு தொழில் ஏதாவது செய்யலாம்னு கேட்டாலும் கூட்டு தொழில் தற்போது நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படியே அவங்க செஞ்சாலும் அவங்களுக்கு வர ஜனக்கூட்டம், ஏழாம் இடம் தான் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள். அப்போ ஒரு கடையே வச்சுருந்தாலும் அவங்களுக்கு தேவையான அளவு அவங்களோட பொருளை வாங்கக்கூடிய நபர்கள் அங்கே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே எட்டாம் இடங்கிறப்ப யோசிக்கவே வேண்டாம், கண்டிப்பாக செய்யவே வேண்டாம்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அந்த தொழில் வச்ச பிறகு தான் அவங்களுக்கு தே நிறையா ஆயுளுக்கு உண்டான பிரச்சனையை அவங்க சந்திப்பாங்க. இதே ஒன்பதாம் இடத்துல கவிப்பு அப்படின்னா பொதுவாகவே ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், நல்ல இடம்தான். இருந்தாலும் அது பத்துக்கு பன்னெண்டாம் இடமாக வருது. அப்போ இங்கேயுமே அவங்களுக்கு நம்ம தொழில் செய்யுங்கன்னு சொல்லக்கூடாது. இதே பத்தாம் இடத்துல கண்டிப்பாக தொழிலே இப்போ செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடணும். இதே பதினொன்றாம் இடத்துல கவிப்பு, தொழில் செய்வாங்க, அது மூலயமா பெருசாக இவங்களுக்கு லாபங்கிறது இவங்க எதிர்பார்த்த லாபங்கிறது கிடைக்காது. அல்லது இவங்க ஆசைப்பட்ட தொழில் ஒன்றா இருக்கும், அவங்க செய்கிற தொழில் ஒன்றா இருக்கும். ஒரு மன திருப்தி இவங்களுக்கு ஒரு ஆசையாக ஒன்று செய்யலான்னாலும் அந்த ஆசை நிறைவேறாது, ஒரு மன திருப்தி இருக்காது, அந்த தொழில் மூலயமா லாபம் பெருசாக கிடைக்காது அப்படிங்களாம். அதே போல் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறப்ப நிறைய இவங்க விரயங்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதான். அதாவது இரண்டாவது தொழில் செய்யலாமான்னு கேள்வி கேட்டால் கூட கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாவது தொழில் செய்ய முடியாது. ஏன்னா இங்கே முதல் தொழில்ங்கிறது பத்தாம் இடம், இரண்டாவது தொழில்ங்கிறது பன்னெண்டாம் இடம். அப்போ பன்னெண்டாம் இடத்துல கவிப்பு இருந்தால் நீங்கள் ரெண்டாவது தொழிலுக்கு இப்போ முயற்சி செய்யாதீங்க, கொஞ்சம் காலகட்டம் போங்க அப்படின்னு அவங்க நம்ம அதாவது பல கோடி பல லட்சம், அட்லீஸ்ட் ஒரு சின்ன பெட்டிக்கடை வச்சாலும் ஒரு லட்சம் இல்லாமல் வைக்க முடியாது. இந்த அளவுக்கு ஒரு லட்சம் போட்டு செய்கிறவங்களுக்கு நம்ம இது ந இது செய்யுங்க, உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும், இல்லை இதை செய்யாதீங்க இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறப்ப கண்டிப்பாக இவங்களுக்கு மிகப்பெரிய லாஸை வந்து நம்ம நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிறது தான். இதில் அவங்க ஜாதகம்னு எடுத்து பார்த்தா அது கண்டிப்பாக சப்போர்ட் செய்யும். ஏன்னா இவங்களுக்கு இவங்க கேட்குறப்ப அங்கே பிரசனமும் நல்ல அமைப்பாக வந்தால் கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கும், தசாபதிகள் சப்போர்ட் இருக்கும், அப்போ நீங்கள் செய்யுங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த ஜாதகம் சப்போர்ட் செய்யலைன்னா அவங்களால செய்ய முடியாது அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி ஜாமக்கோல் பிரசனம் மூலயமா அவங்க கேட்குற கேள்விக்கு எஸ் ஆர் நோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம்.
இப்போ வந்து ஜாமக்கோல் பிரசன்னம் மூலியமாக எல்லா விதமான பிரச்சனைகளும் அதுக்குண்டான தீர்வுகள் வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. நீங்கள் எப்படி ஒரு தொழிலுக்கு வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்களோ அதே இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்போது மேரேஜுக்கும் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே பாதிக்கப்படுறாங்க.
இப்போது மீடியாவில் வந்து எக்ஸ்போஸ் ஆகிறத விட பொதுமக்களுமே நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ பிரசன்னம் மூலியமாக இந்த திருமண வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுமே கணிக்க முடியுமா? ஏன்னா ஜாதகத்தை வச்சு கணிச்சு திருமணம் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்களே வந்து தப்பாக போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பிரசன்னம் மூலியமாக பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக அது வந்து சொல்ல முடியும்? இதை பற்றி கொஞ்சம்
சொல்லலாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிரசன்னத்தில் அனைத்து விதமான கேள்விக்கும் நம்மளால் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறதான். இப்போ மெயினாக நீங்கள் திருமணத்தை பற்றி கேட்குறீங்க. இப்போ திருமணம் அப்படிங்கிறப்ப நம்ம ஆண் பெண் அப்படிங்கிறதுக்கு உதயத்தையும் எடுக்கணும், ஆருடத்தையும் எடுக்கணும். அப்போ இங்கே உதயம் வந்து ஆணாகவும் ஆருடத்தை பெண்ணாகவும் எடுக்கிறோம். இப்போ இங்கே உதயத்திலே கவிப்பு இருந்துச்சு அல்லது உதயத்துக்கு ஏழாம் இடத்துல கவிப்பு இருந்துச்சுன்னா அந்த ஆணுக்கு திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு விருப்பம் இல்லை அப்படின்னு நம்ம அழகாக சொல்லலாம். அதே போல் இந்த பெண் ஆறுடத்துல கவிப்பு, ஆறுடத்துக்கு ஏழாம் இடத்துல கவிப்பு அப்படிங்கிறப்ப இந்த பெண்ணுக்கு அந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே போல் இந்த ஐந்தாம் இடம்லாம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அவங்க ஏன் அந்த திருமணத்தை வேணாங்கிறாங்க, அவங்க மனசு வேற ஒரு பக்கம் இருக்கும், அவங்க லவ் அஃபேரில் இருந்திருப்பாங்க, அதனால இந்த திருமணத்தை அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. இதே போல் நம்ம அந்த பிரசன்னத்தில் என்ன காரகம் உறவு கவிப்பில் இருக்கோ அதை வச்சு இவங்க இந்த காரணத்து மூலயமா தான் அவங்க திருமணம் வேண்டாங்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இதே திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அந்த உதயம் ஆறுடம் ஏழாம் இடம் காரக கிரகம் சுக்கிரன் செவ்வாய் ஏழாம் அதிபதி இவங்கெல்லாம் கவிப்புலையே எதுலேயும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்கு நிறையா நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த அதாவது இன்னொன்று முக்கியமானது திருமணம் தாமதமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ ஜாதகமே நம்மள்கிட்ட கொடுக்கல, ஆன்லைனில் நம்ம பேசுகிற ஜாமக்கோல் வீடியோவை பார்த்து என் மேடம் எங்கள் பையனுக்கு திருமணம் இன்னும் தாமதமாகுது எதனால் அப்படிங்கிறாங்க. அவங்க பண்ண ஒரு ஃபோன் கால் தான். அந்த நேரத்தை வச்சு நம்ம பிரசன்னம் போடுறோம். அந்த பிரசனத்தில் பொதுவாக சூரியனாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அரசு சம்மந்தப்பட்டது. சூரியனுக்கு நிறையா காரகம், தந்தை மூத்த மகன் நிறையா காரகம் இருக்குது. இருந்தாலும் இந்த திருமணத்துக்கு மட்டும் கேட்குறப்போ அந்த ஏழாம் உதயத்தை நோக்கி ஏழு குடிவராகி சூரியன் வந்தால் கண்டிப்பாக அந்த நபர் திருமணம் ஆன வேறொரு பெண்ணோட இவங்க தொடர்பில் இருப்பாங்க, அதனால தான் இவங்க இந்த திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம இது வந்து அனுபவ உண்மை. இது வந்து நான் பிரசன்னம் சொல்கிறது வந்து ஒவ்வொரு ஜாதகருக்கு ஒவ்வொரு கேள்வி கேட்டவங்களுக்கு நம்ம பிரசன்னம் சொல்லி அது நடந்துச்சா இல்லையா நிறைய அனலைசேஷன் பண்ணி தான் நம்ம இதை வந்து மீடியாவில் சொல்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி நான் சொல்லி அவங்க கேட்டு அது வரையும் அந்த தாய்க்கு தெரியலை நம்ம மகன் இப்படி வேற ஒரு பழக்கத்தில் இருக்குது, அதுவும் திருமணம் ஆன பெண்ணோட பழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கேட்டதில் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. இதே நீச்ச சந்திரனாக இருந்தால் ஒரு விடோ பொண்ணோட அந்த பையனுக்கு பழக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதே புதனாக இருந்தால் ரொம்ப வயசுக்கு சின்ன பொண்ணுக்கு கூட அந்த பையனுக்கு பழக்கம் இருக்குது, அதனால அந்த பொண்ணு அந்த பையன் திருமணத்தை வேண்டாங்கிறாரு அப்படிங்கலாம். இதே சனி பகவானாக இருந்தால் ரொம்ப வயசுக்கு மூத்தவங்க கூட ஒரு பழக்கம் இருக்குது, அதனால் அவங்க திருமணத்துக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களை வச்சு ஒவ்வொரு இடத்தை வச்சு அந்த உதயம் ஆருடம் கவிப்பு அந்த திருமணத்துக்குங்கிறப்ப அந்த உதயத்துக்கு ஏழாம் இடத்தையும் உதயாதிபதியையும் வச்சு, ஆண் பெண்ணுக்கு வந்து ஆருடத்துக்கு ஏழாம் இடத்தையும் ஆருடாதிபதியும் வச்சு உதயத்தை நோக்கி வர கிரகம், ஆருடத்தை நோக்கி கிர வர கிரகம், கவிப்பு எந்த பாவகத்தில் இருக்குது, கவிப்பு எந்த கிரகத்தை கவிக்க போகுது, இந்த மாதிரிலாம் வச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை நம்மளால் சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் அந்த மாதிரி நிறைய திருமணத்தை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது தான்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து இப்போது டே டு டே லைஃப்பில் நிறைய பேர் நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள்லாம் ஒன்று ஒன்றா கேட்கும் பொழுது இந்த மாதிரியெல்லாம் கூட நடக்குதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஸோ இதுக்கெல்லாமே வந்து இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படிங்கிறது ஒரு தீர்வாக இருக்கும், ஒரு ஆன்சர் வந்து கிடைக்கும் இல்லைங்களா? என்ன ஒரு நம்ம மனசில் கேள்விகள் இருந்தாலுமே அதற்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சிருச்சுன்னா அதுலேருந்து ரிலீஃப் ஆகிடலாம். ஸோ அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம் இல்லைங்களா? ஸோ இதனால் ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.